இதை நீங்கள் வெட்டி விடலாம். இதுதான் ஸ்ரீலங்கன் ரவை உப்புமா. ஸ்ரீலங்கன் ரவை உப்புமா. முட்டை போட்டு செய்தது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். இந்த ரவையை வறுத்து கொள்வோம். ஒரு 3 நிமிஷம் ரவை வறுத்தா போதும். இப்போ கடலை எண்ணெய் விட்டு கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு போடலாம். நான் போடையில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், செத்தல் மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கொள்கிறேன். வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் mix vegetables. இது வந்து கனடாவில் வந்து பேக்கெட்டை இந்த mix vegetable வருது. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் பீன்ஸ் அதில் இருந்தால், கேரட் பீன்ஸ் இருந்தால் போட்டு செய்யலாம். வெட்டி போட்டு பச்சை பட்டாணியும் சேர்ந்துருக்கும். அப்போ நல்லா இருக்கும். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன். நம்ம டேஸ்ட்டுக்காண்டி ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாம். பெப்பரும் முட்டையும் சோல்ட்டும் போட்டு அடித்து இதையும் சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ தண்ணி ஊற்றி கொள்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். நீங்கள் வந்து தண்ணியை குறைச்சி விடலாம். நான் ஒரு கப்புக்கு 2 கப் விட்டேன். நான் இன்னும் தண்ணியை 1.5 கப் விட்டால் லைக்க புட்டு மாதிரி வரும். எனக்கு இப்படி இருக்கிறான் பிடிக்கும். இதில் நான் கொஞ்சம் இந்த mix vegetables முட்டையெல்லாம் எடுத்து வச்சேன்னா இதை இதுக்கு பிறகு போட்டு தண்ணியில் கொதிக்க விடாமல் போட்டு இப்படி கிளறுனா கொஞ்சம் வாசமாக இருக்கும். பாருங்க மக்களே, ரவை உப்புமா ரெடி. ரவை உப்புமா இப்படி வந்திருக்குண்டு, சூப்பராக வந்திருக்கு. எனக்கு 5 நிமிஷம் கூட நின்று சமைக்க இயலாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.